வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு சின்ன குட்டி கதை. ஒரு ஊரில் கந்தன் என்ற கோயில் அர்ச்சகர் இருந்தார். அவருடைய மனைவியின் பெயர் ஜானகி. ஜானகிக்கு தன் கணவன் மீது அன்பு உண்டு. என்றாலும் மனக்குறைகள் நிறைகள் உண்டு. வெறும் கோயில் அர்ச்சகராக கந்தன் வாழ்க்கையை நடத்துவதால் அவன் குடும்பம் வாழ்க்கை மிகவும் வறுமையில் இருந்தது. நல்ல ருசியான உணவு வகைகள் சமைத்து சாப்பிடவும், உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் அணிகலன்கள் அணிந்து கொள்வதற்கும் ஜானகிக்கு பெரிய ஆசை உண்டு. அவையெல்லாம் எட்டாத பழமாக இருந்து வந்தன. ஒரு நாள் ஜானகி தன் மனக்குறையை கணவனிடம் வாய்விட்டு சொன்னாள். நீங்கள் கோயில் அர்ச்சகராக இருப்பதால் நமது குடும்பம் எப்பொழுதும் வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிறது. வேறு ஏதாவது உத்தியோகம் தேடினால் என்ன? வியாபாரம் செய்தால் என்ன? அப்படி செய்தால் அதிக நிறைய பணம் கிடைக்கும் அல்லவா என்று சொல்கிறாங்க. ஜானகி மனதில் உள்ள கருத்தை கந்தன் தெளிவாக புரிந்து கொண்டான். அவளுக்கு தனது பணியின் உண்மை மதிப்பை உணர்த்த எண்ணினான். கோயில் அர்ச்சகராக இருக்கிறது எவ்வளவு உன்னதமான பணிங்கிறத உணர்த்த வேண்டும் என்று ஒரு முயற்சி செய்கிறார். ஒரு நாள் கந்தன் கோயிலில் சாமிக்கு சமர்ப்பணம் செய்ய சிறிய மலர் ஒன்றை எடுத்து மனைவியிடம் கொடுத்து, இதை கொண்டு போய் நமது அரசரிடம் கொடுத்து இந்த மலருக்கு எடைக்கு சமமான பொன் வாங்கி வா என்றான். அதாவது கோயிலில் சாமிக்கு படைத்த ஒரு சிறிய மலரை எடுத்து அதை பொண்டாட்டி கையில் கொடுத்து, இதை கொண்டு போய் அரசர்கிட்ட கொடுத்து இதுக்கு சமமான பொன் வாங்கி வா என்றான். ஜானகிக்கு கணவனுடைய எண்ணம் விளங்கவில்லை என்றாலும் கணவன் சொன்னதை நிறைவேற்ற அரண்மனைக்கு சென்று அரசனை பார்க்க விரும்புவதாக காவலாளியிடம் தெரிவித்தாள். தான் வந்த நோக்கத்தையும் காவலாளியிடம் சொன்னாள். காவலாளிகள் ஜானகி சொன்ன தகவல்களை அரசரிடம் சென்று தெரிவித்தார்கள். குடும்ப கஷ்டம் தீர்வதற்காக ஜானகி பொருள் உதவி வேண்டி வந்திருப்பதாக நினைத்த அரசர் ஒரு பணமுடிப்பை அளித்து அவளிடம் கொடுக்கும்படி சொன்னார். ஜானகி பணமுடிப்பை பெற்றுக்கொள்ளவில்லை. பூஜை மலரின் எடைக்கு சமமான பொன்னை பெற்று வருமாறு தன் கணவன் உத்தரவிட்டிருக்கிறார். அதை மீற எனக்கு உரிமை இல்லை என்று சொல்லி ஜானகி அந்த மலருக்கு ஈடான பொன் மட்டும் கொடுத்தால் போதும் என்று தெரிவிக்கிறார். காவலாளிகள் அந்த தகவலை அரசனுக்கு தெரிவித்தார்கள். அந்த வினோதமான வேண்டுகோளை செவிமடுத்த அரசன் ஜானகியை தன் முன் வர சொன்னான். ஜானகி அரசனை வணங்கி நின்றாள். அம்மா, உன் கையில் இருக்கும் மலரின் எடை என்ன பொருள் கிடைக்கும்? ரொம்ப சின்ன, ரொம்ப மெல்லிதாக சின்னதாக இருக்குது அந்த பூ. ஒரு குண்டுமணி எடை பொன் கூட உனக்கு சமமாக கிடைக்காதே, இதற்கு சமமாக என்று சொல்லி அரசர் விளக்கம் சொல்கிறார். துளி அளவு பொன் கிடைப்பதாக இருந்தாலும் என் கணவன் சொன்னபடி நான் நடந்து கொள்ள வேண்டும் என்று ஜானகி பணிவுடன் சொன்னாள்.
அரசன் ஒரு தராசை தருவித்தான். ஒரு தட்டில் பூஜை மலரை வைக்க சொன்னார். மற்றையதில் கொடுத்த பணமுடிப்பை வைக்க சொன்னார். என்ன ஆச்சரியம்! பூஜை மலர் இருந்த தட்டு சற்றும் அசைந்து கொடுக்கவில்லை. மற்றொரு பணமுடிப்பை தட்டில் வைக்குமாறு அரசன் கட்டளையிட்டார். பூஜை மலர் இருந்த தட்டு உயரவே இல்லை. அரசன் வியப்படைந்தான். அரண்மனை பொக்கிஷத்தை திறந்து ஒரு பெரிய தங்க கட்டி எடுத்து வர செய்து தராசு தட்டில் வைத்தான். மலர் இருந்த தட்டு அப்படியே இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக பொக்கிஷ அறையில் இருந்த தங்கம் முழுவதையும் கொண்டு வரச் சொன்னார். மலர் இருந்த தட்டில் மாற்றமில்லை. தனக்கு சொந்தமான விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் கொண்டு வரச் செய்து அரசன் தராசில் வைத்தான். ராணியின் நகைகள் கொண்டு வரப்பட்டன. மன்னனின் அணிகலன்கள் கழட்டி வைக்கப்பட்டன. ஆனால் மலர் இருக்கின்ற தராசு தட்டு மேலே எழவே இல்லை. மன்னன் திகைத்த போதிலும் பெரும் வியப்படைந்தான். இந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு காண்பது என்று அவனுக்கு விளங்கவில்லை. கோவில் அர்ச்சகர் கந்தனை அழைத்து வருமாறு அரசன் தன் சொந்த பல்லக்கை அனுப்பி வைத்தார். சிறிது நேரத்திற்கெல்லாம் கந்தன் அரசன் முன் வந்து வணங்கி நின்றான். அரசன் தன்னுடைய இருக்கையை விட்டு எழுந்து கந்தனை மரியாதையுடன் வரவேற்று தனக்கு சமமாக இருக்கை தந்து அமர செய்தான். பிறகு, சுவாமி, முதலில் தங்களை ஒரு ஏழை அர்ச்சகர் என அலட்சியமாக நினைத்தேன். தங்களுடைய பெருமையும் மதிப்பும் இப்பொழுதுதான் எனக்கு விளங்குகிறது என்றான். கந்தன் சிரித்து கொண்டே, அரசே, என்னுடைய தகுதியை பற்றி தாங்கள் அளவுக்கு மீறி புகழ்கிறீர்கள். என்னிடம் எந்த மகிமையும் இல்லை. இந்த மலர் இறைவன் திருமேனியை அலங்கரித்து அதன் மூலம் பெருமை பெற்றது. தகுதியெல்லாம் இந்த மலரிடம்தான் இருக்கிறதே தவிர என்னிடம் அல்ல என்றான். இந்த மலரின் விலைக்கு சமமான பொருள் உலகத்தில் உண்டா என்று எனக்கு தெரியவில்லை என்றான் அரசன் திகைப்புடன். இருக்கிறது அரசே, தாங்கள் தயவு செய்து குளித்து முழுகி பரிசுத்த நிலையில் இறைவனை ஒரு மலரை கொண்டு ஏகாந்த சிந்தனையுடன் அர்ச்சித்து பிறகு அந்த மலரை கொண்டு வந்து அடுத்த தட்டில் வைத்து பாருங்கள் என்றான் கந்தன். அரசன் தராசின் மறுதட்டில் இருந்த செல்வ பொருட்களை அகற்றிவிட்டு கந்தன் சொன்னபடி பரிசுத்த நிலையில் இறைவனை மலர் கொண்டு அர்ச்சித்து அந்த மலரை கொண்டு வந்து தராசின் மறுதட்டில் வைத்தான். என்ன ஆச்சரியம்! ஜானகி தந்த மலரின் தட்டு இப்போது மேலெழுந்து அரசன் மலர் வைத்த தட்டுக்கு சமமாக நின்றது. உலகத்தில் எவ்வளவு செல்வமும் பெருமையும் இருந்தாலும் அது இறைவனிடம் அருளாக பெற்ற ஒரு மலரை விட எந்த விதத்திலும் உயர்ந்தது அல்ல என்ற உண்மையை கண்ணுக்கு மெய்யாக நிரூபிக்கப்பட்டது கண்டு அரசன் மட்டுமல்ல, அர்ச்சகரின் மனைவி ஜானகியும் மனம் வருந்தினாள். கடவுளின் அருளுக்கு பாத்திரமாக இருப்பதை விட வேறு செல்வ நிலை உலகத்தில் எதுவும் கிடையாது என்ன சொல்கிறாங்க. இங்கே இந்த கதையிலேருந்து நம்ம இன்டேக் என்ன எடுத்துக்கலாம் என்ன, எதையும் நம்ம ஒரு பற்றுதல் ஒரு விஷயங்களில் வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசிங்க. ஆனால் ஒரு பற்றுதல், ஒரு நம்பிக்கை ஒரு இறை ஆற்றல் மீது வைக்கும்போது அதில் முழுவதுமாக உங்களை மனதால் ஈடுபடுத்தி கொண்டீர்கள் என்றால் அது உங்களுக்கு ஒரு பெரிய கவசமாக இருக்கும். அந்த மாதிரி தான் அந்த மலரை அவர் அந்த அளவுக்கு தெய்வ நம்பிக்கையோடு எடுக்கும்போது அந்த மலரின் ஆற்றல் பெருகுகிறது. இப்போ அதாவது நம்பிக்கையுடன் அரசன் குளித்து மூழ்கி ஒரு தட்டில் இன்னொரு மலரை பூஜித்த மலரை வைக்கும்போது அது ஈக்குவலைஸ் ஆகுது என்று சொல்கிறாரு. அந்த மாதிரி தான் பலருக்கும் அந்த நம்பிக்கையை ஊட்டுவதற்காகத்தான் இறை சக்தியை பற்றி நம்ம எல்லாம் நிறையா சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அந்த நம்பிக்கை உங்களுக்கும் வர வேண்டும். வாழ்க வளமுடன்.